சொல்றதுக்கு முன்னால் இந்த நிகழ்ச்சிக்கு தம்பி முன்னாள் அண்ணாமலை கொஞ்சம் ஒரு ஸ்வீட் கொடுத்தார் அது என்ன அல்வா அல்வா கொடுத்த அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனக்கு மனதிற்கு மிகவும் நான் கோயிலாக மிகவும் பிடித்தமான இடமான மதிக்கின்ற இந்த கமலாலயத்திற்கு வந்திருப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் எத்தனை ராஜ்பவன்களுக்கு சென்றாலும் வருகின்ற அன்பு எனக்கு சற்று வேறுபாடுதான் அதனால் இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருப்பதில் பெருமகிழ்ச்சி இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கும் அன்பு தம்பி மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அதே போல இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் மரியாதைக்குரிய ரவி பச்சமுத்து அவர்கள் ஏற்கனவே சொன்னதை போல தமிழகத்தை தாண்டி பல கல்வி நிறுவனங்களை நடத்தி வருகிறார்கள் கல்வி சேவை செய்து வருகிறார்கள் அவர்களுக்கும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் பாலம் கல்யாண சுந்தரம் அவர்கள் அவர்களை பற்றி நான் சொல்லித்தான் தெரிய வேண்டுமில்லை இன்றெல்லாம் நாம் பெரியவர்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம் என்றால் அதில் அவரோடு நாம் அமர்ந்திருக்கிறோம் என்பதே பெருமைக்குரிய விஷயம் அதனால் அவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்து மேடையில் அமர்ந்திருக்கும் தலைவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஏனென்றால் ஒவ்வொருவர் பெயரையும் சொல்ல ஆரம்பித்தால் புத்தகத்தை பற்றி பேச முடியாது என்பதற்காக மேடையில் அமர்ந்திருக்கும் தலைவர்கள் எதிரிலே அமர்ந்திருக்கும் தலைவர்கள் எனது அருமை பத்திரிகை சகோதரர்கள் காவல்துறை சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் எனது வணக்கம் அமர் பிரசாத் ரெட்டி அவரின் கனெக்டிங் நூற்றி நாற்பது கோடி மக்களின் இணைப்பு அதான் புத்தகம் அமர் பிரசாத் ரெட்டி ஒன்று சொன்னார் நான் தான் அவரை கட்சியில சேர்த்தேன் அப்படின்னு நான் இன்னொரு பெரிய பிரச்சனையில் அவரை மாட்டி விட்டேன் மிக பெரிய பிரச்சனை வெளியே வரவே முடியாத பிரச்சனை அவர் கல்யாணத்தை நான் தான் நடத்தி வச்ச ஆந்திரால சூலூர் என்ற இடத்துக்கு சூலூர் பேட்டையில சென்று செங்காளம்மன் கோயிலுக்கு போய் திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த பாஸ்கர் லோகநாதன் போன்றவர்கள் எல்லாம் கூட வந்திருந்தாங்க ஆக அதனாலதான் சொல்றேன் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை வெளியே வர முடியாத பிரச்சனை மாட்டி விட்டதும் நான் தான் ஏன்னா நீங்கள் எவ்வளவோ பிரச்சனையில் மாட்டியிருக்கீங்கன்னு சொல்லி பல பேர் சொல்கிறாங்க அதெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லை இதுதான் பெரிய பிரச்சனை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு சுறுசுறுப்பான தம்பி இங்கே அவர் சொன்னதை போல ஒரு நல்ல ஒரு நல்ல நிகழ்ச்சி நடத்தினார் அதை பார்த்து விட்டு இப்படிப்பட்ட இளைஞர்கள் எல்லாம் சேர வேண்டும் என்று சேர்த்து அது மட்டும் இல்ல ஜல்லிக்கட்டிலும் அவர் சிறப்பாக பணியாற்றினார் ஜல்லிக்கட்டிற்காக இன்னைக்கு ஜல்லிக்கட்டு நாங்க தான் கொண்டு வந்தோம் கையெழுத்து வாங்கி மரியாதைக்குரிய ஜல்லிக்கட்டு நடந்தே ஆக வேண்டும் என்று முயற்சி செய்ததால் தான் ஜல்லிக்கட்டு நடந்தது இது தனிப்பட்ட முறையில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அதற்கான முயற்சியை மேற்கொண்டால் அதற்கொண்டார்கள் அதற்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி முயற்சியை மேற்கொண்டது அதற்கு பல பேர் ஒத்துழைப்பு நல்கினார்கள் அதில் அமர் பிரசாத் ரெடியும் அந்த நேரத்தில் ஜல்லிக்கட்டை சார்ந்தவர்கள் எல்லாம் இணைக்கும் ஒரு பணியை செய்து ஒரே நேரத்தில் ஜல்லிக்கட்டு வேண்டும் என்று சொன்னவர்கள் ஒரு ஐம்பது பேரை ஒரே நேரத்தில் நாங்கள் விமானத்தில் அழைத்து சென்று அங்கே கோரிக்கை வைத்து ஒரே நாளில் ஒரே நாளில் நான்கு அமைச்சர்களிடம் அனுமதி பெற்று மரியாதைக்குரிய பாரத பிரதமரிடம் அந்த கோப்பு போய் அன்றே அனுமதி வாங்கி கொடுத்தோம் ஆக எப்பொழுதுமே நாம் ஒன்று செய்வோம் ஆனால் பாராட்டு வாங்கி கொள்வது வேறு இருக்கும் அதே மாதிரிதான் இந்த மாநிலத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது அதை நான் இங்கே அமர் பிரசாத் ரெட்டியின் அந்த அவர்களின் திறமையை நான் இங்கே சொல்லி ஆக வேண்டும் இன்னொன்று அவர் எழுதியிருக்கின்ற புத்தகம் இந்த புத்தகத்தில் தலைப்பு ரொம்ப பிடித்திருக்கிறது ஏன்னா கனெக்ட் ரொம்ப முக்கியம் எது எப்படி இருந்தாலும் தனித்தனியாக இருக்கிறதோட கனெக்ட் ரொம்ப முக்கியம் நூற்றி நாற்பது கோடி மக்களிடம் இணைப்பாளர்களாக இணைப்பாளராக நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்கிறார்கள் அது மட்டுமல்ல அவர் தலைப்பு பார்த்தீங்கன்னா பத்து தலைப்புகளில் அவர் இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார் எழுதிக்கிறார்கள் அந்த தம்பியும் எழுதியிருக்கிறார் ஆக இதில் வந்து எனக்கு சில தலைப்புகள் ரொம்ப பிடிச்சிருந்தது என்னன்னா ஹெல்தி இண்டியா ஹெல்த் ஃபார் ஆல் ஹெல்தி இண்டியா ஹோப் ஃபார் ஆல் எல்லோருக்கும் நம்பிக்கை கொடுக்கிறார்கள் அண்ட் ஹோப் இன் சிரிஞ்ச் அதாவது ஒரு சிரிஞ்சில் ஒரு தடுப்பூசியில் இந்த நாட்டின் முழுமையான நம்பிக்கையும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் கொண்டு வந்தார்கள் என்பது மிக முக்கியம் இல்லை சொல்றதுக்கு முன்னால் இந்த நிகழ்ச்சிக்கு வர்றதுக்கு முன்னால் தம்பி எனக்கு கொஞ்சம் கொடுத்தார் அல்வா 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 கொடுத்தார் ஆனா அது நேர்மறையான தான் ராகுல் காந்தி சொல்ற மாதிரி அல்வா கிடையாது தான் பட்ஜெட்டுக்கு முன்னாலேயே அப்படிதான் அல்வா கிண்டப்படுகிறது நாம இப்ப கிண்டப்படல இதே அல்வாவை காங்கிரஸ் காரங்களும் கிண்டாங்க ஆனா ஏதோ பிஜேபி கிண்ட மாதிரியும் அதுல இருபது பேர்ல தாழ்த்தப்பட்டவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்கள்லாம் இல்லை அப்படின்னு இன்னொரு அல்வாவை அவர் கிண்டி இருக்க ஆனா நாங்க அல்வா சாப்பிட்டுட்டு இது இனிப்புக்கான ஒரு குறியீடு என்பதை நாங்கள் எடுத்துக்கொண்டு அது மட்டும் இல்லை இன்னைக்கு வந்து ஒரு அல்வா என்பது ஒரு இனிப்பின் குறியீடு என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ளாமல் ராகுல் காந்தி போன்றவர்கள் எதிரதான் பாலிடிக்ஸ் அல்வாய் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது எந்த அளவிற்கு அவர்கள் தரம் தாழ்ந்து இறங்கி கொண்டிருக்கிறார்கள் அவர்களை எதிர்கொள்ளும் உயர்ந்த மனிதராக மோடி அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை தான் அமர் பிரசாத் ரெட்டி எடுத்து சொல்லியிருக்கார் அது ராகுல் காந்தி சொல்றேன் அமர் பிரசாத் ரெட்டி கூட எழுதியிருக்கிறார் பத்து தலைப்புகளை எழுதியிருக்க முதல் ஸ்வச் பாரத்தில் ஆரம்பிச்சு கடைசியில் வந்து நார்த் ஈஸ்ட் டெவலப்மெண்ட் வரைக்கும் கொண்டு போயிருக்கார் இதுல நான் ஒரு மருத்துவரை எடுத்துக்கொள்வது ஃபார் ஃபார் ஆல் ஆல் அண்ட் ஹோப் அந்த எடுத்துக்கலாம் சிறப்பாக பேச இருக்கிறார்கள் அதனால் நான் எல்லா நான் எடுக்க வேண்டாம் இருக்கிறேன் ஆனால் அந்த அல்பாயை பொறுத்த மட்டும் அது இனிப்பு என்பதையும் தாண்டி நீங்கள் இவர்களெல்லாம் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்டவர்கள் இவர்களெல்லாம் பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர்கள் எழுபத்தி மூணு சதவீதத்திற்கு மேல் இருக்கிறாங்க அதனால அவர்களை வச்சு ஏன் கிண்டல அப்படின்னு ஆலோசனை சொல்றேன் சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் தலைவர் அண்ணன் ஸ்டாலினை தொடர்பு கொண்டு முதலமைச்சர் போடுறதா இருக்கீங்க போலருக்கு அதனால இந்த பிரிவினை யாரையாவது போடுங்க அப்படின்னு நீங்க ஆலோசனை சொன்னா இன்னும் நல்லா இருக்கும் ஆக நீங்க செய்யறதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இன்னைக்கு அவங்க ஒரு பெரிய ட்ரஸ்ட் வச்சிருக்காங்க அதுல எவ்வளவு பட்டியலின மக்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் என்றால் எல்லாருக்குமே தெரியும் ஆக வேண்டுமென்றே ஒரு அல்வாவை வந்து வேற மாதிரி அரசியல் கிண்டல் கிண்டலாக கிண்டிக் கொண்டு இருக்கிறார் இன்னொன்று சொல்கிறார் அதில் ஏன் அமர் பிரசாத் ரெட்டி அப்படின்னு சொன்னேன்னா ஒரு கரோனா காலத்தில் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் எப்படி இந்த சுகாதாரத்தை முன்னெடுத்துச் சென்றார்கள் என்பதை நான் அனுபவித்து அனுபவித்து அவரை நன்றி உணர்வோடு பாராட்டுவது உண்டு நான் துணைநிலை ஆளுநராக இருக்கேன் இரவு பதினோரு மணிக்கு பிஎம் ஆஃபீஸ் வந்து ஃபோன் வரும் ஃபோன் வந்து என்ன கேட்பாங்கன்னா டெத் ரேட் எவ்வளோ வேக்சின் எவ்வளோ போட்டிருக்கீங்க நாம ஒன்று சொன்னால் அவர் கையில் ரிப்போர்ட் வச்சிருப்பார் பாண்டிச்சேரியில் இப்படி இருக்கனால நான் கடகடன்னு சொல்லிவிடுவேன் நம்ம மாற்றி சொல்லவே முடியாது அந்தளவுக்கு அதை அவர் சொல்வார் உங்கள்கிட்ட ஒன்று சொல்கிறேன் நம்ம இன்னைக்கு பாரத பிரதமர் ராகுல் காந்தி சொல்கிறார் நீங்கள் எல்லாம் இது லைட்டு காமிக்க சொன்னீங்க காமிச்சோம் பாத்திரத்தை அடிக்க சொன்னீங்க அடித்தோம் அது அடிக்க சொன்னது பிரதமருக்காக இல்லை அடிப்பதற்காக மக்களை பாதுகாப்பதற்காக அடிக்க சொல்றது என்ன சொல்கிறது என்றால் மாதிரி மணி அடிச்சு மக்களை வீட்டிற்குள் அமர வைத்ததனால் பாரத தேசத்தில் நாற்பத்தி ஐந்து லட்சம் இறப்புகள் தடுக்கப்பட்டது என்று உலக சுகாதார உங்களுக்கான அந்த மணி அடிச்சது அவ்வளவு கேவலமா கிண்டலா இருக்கு இருந்தா நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க நீங்க மக்களையும் பாதுகாத்திருக்க மாட்டீங்க உங்களையும் பாதுகாத்திருக்க மாட்டீர்கள் இந்த பாரத தேசத்தில் அனைவரும் உலா வருகிறோம் என்றால் பாரத பிரதமர் கொடுத்த தடுப்பூசி தான் காரணம் தெளிவாக எல்லாரும் தான் ராகுல் காந்தி கூட ஆரோக்கியமா இருக்காருன்னா அதுக்கு நாம கொடுத்த தடுப்பூசி தான் ஒரு பேண்டமிக் ஆரம்பிச்சு பதினோரே மாசத்துக்குள்ள ஒரு தடுப்பூசி உலகத்திலேயே எந்த நாட்டிலும் தயாரிக்கப்படவில்லை பாரத தேசத்தில் தயாரிக்கப்பட்டது என்பதை நாம் பாரத பிரதமருக்கு நன்றி உணர்ச்சியோடு சொல்றாரு அவர் சொல்றாரு அமர் பிரசாத் ரெட்டி சொல்றாரு அந்த தம்பி சொல்றாரு என்ன சொல்றாங்கன்னா இருநூற்றி இருபது கோடி டோசஸ் கொடுக்கப்பட்டது அதில் ஃபர்ஸ்ட் டோஸ் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இரண்டாவது டோஸ் தொண்ணூத்தி ஏழு சதவீதம் அந்த இம்யூனிட்டி தான் இன்னைக்கு உலகம் முழுவதும் மறுபடியும் கொரோனா வந்தா கூட பாரத தேசத்தின் பக்கத்தில் கூட கொரோனா வராததற்கு காரணம் நாம் எடுத்துக்கொண்ட அந்த தடுப்பூசி ரூபல்லா தடுப்பூசி இந்த இந்திய பாரத தேசத்துக்கு வருவதற்கு முப்பது ஆண்டுகள் சின்னமையின் தடுப்பூசி இந்த பாரத தேசத்திற்கு வருவதற்கு நாற்பது ஆண்டுகள் ஆனது டிவியின் தடுப்பூசி ஆனது உலகம் முழுதான் தான் மற்ற நாடுகளுக்கு கொடுப்பார்கள் சிரிஞ்சுன்னு மிக அழகாக சொல்லி இருக்கிறார் ஒரு ஊசியில் எனது நம்பிக்கை இருக்கிறது ஆக அந்த வார்த்தை உண்மையிலேயே மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களை முழுவதுமாக முன்னிறுத்துகிறது ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கனெக்ட் என்பது ரொம்ப முக்கியம் அந்த கனெக்ட் ஏன்னா தொப்புள் கொடி உறவு என்று தான் நம்ம சொல்லுவோம் இங்கே நான் ஒன்று நினச்சி அதே மாநில தலைவரும் சொன்னாங்க ஏன்னா நான் வந்து அவர் சொன்னார் புத்தகம் எழுதி இருக்கிற கஷ்டத்தை விட இது வெளியிடுறது தான் கஷ்டம் அப்படின்னா நான் கைன காலஜிஸ்ட் என்ற முறையில் நான் ஒன்று நினச்சேன் எங்கள் காதில் தம்பி சொன்னதும் காதில் விழுந்தது டெலிவரி தான் இங்கே கஷ்டம் குழந்தை வயிற்றில் இருக்கிறத விட பிரசவம் சிசேரியன் இல்லாமல் நார்மல் டெலிவரியில் வெளியே வர்றதா கஷ்டம் ஆக இன்னைக்கு ஒரு நல்ல குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறீர்கள் என்ற வகையில் அது எனக்கு மகிழ்ச்சி ஏன்னா புத்தகம் நிறைய எழுதணும் அமர் பிரசாத் போன்ற இளைஞர்களெல்லாம் இன்னும் நிறைய புத்தகங்கள் எழுதணும் ஏன்னா நமக்கு திராவிட இயக்கங்களை பார்த்தீர்கள் அவங்க கூட்டத்துக்கு போகிறதுக்கு முன்னாலே அவங்க எல்லாம் பரப்பி வச்சுருப்பாங்க பாதி பேசி மக்களை ஏமாத்தினாங்க அப்புறம் எழுதி ஏமாத்தினாங்க ஒட்டு மொத்தமாக பேசியும் எழுதியும் தமிழக மக்களை ஏமாற்றி கொண்டே இருந்தார்கள் ஆக அந்த ஏமாற்றத்தை மாற்றமாக நாம் கொண்டு வர வேண்டும் என்றால் நாமும் நிறைய எழுத வேண்டும் அவங்க எழுத வேண்டும் உண்மையில் நாம் சொல்வதை செய்வதை எழுதினாலே நமக்கு மக்கள் வாக்களிப்பார்கள் ஏமாற்றம் தெரியும் தெரிந்தால் போதும் நான் சொல்றேன் கொள்கையா இருக்கலாம் அதனால நாங்க கொஞ்சம் மெதுவாகவே தான் பண்ணுவோம் ஆனால் கூட மாற்றத்தை ஒரு ஆரோக்கியமாக கொண்டு வருவோம் என்று சொல்லி நல்ல நல்ல அதாவது எனக்கு நான் மருத்துவ திட்டம் என்று சொல்லும் பொழுது இந்த ஜன் ஊஷிய மக்கள் மருந்தகத்தை நான் வணங்குகிறேன் ஏன்னா நான் ஒரு முறை நோயாளிகளை பார்க்க போய்கிட்டேன் இப்ப ப்ராக்டிஸ் பண்றது இல்லை ப்ராக்டிஸ் பண்ணும்போது நோயாளிகளை பார்க்க போகும்போது ஒரு நோயாளி ரொம்ப கவலையா இருந்தார் எங்க எவ்வளவு கவலையா இருக்கீங்க என்ன ஆகுமோன்னு கவலைப்படாதுங்க சொன்னேன் அதுக்கு அந்த நோயாளி சொன்னார் என்ன ஆகுமோன்னு கவலைப்படல டாக்டர் எவ்வளோ ஆகுமோன்னு தான் எனக்கு கவலையா இருக்குதுன்னு சொன்னேன் ஆக அப்படி இல்லாம ஐயா என்பதுல வந்து ஷபீர்னு ஒரு சிறுபான்மை சகோதரர் சொன்னதை கோட் பண்ணியிருக்கிறாரு நம்ம அமர் என்னன்னா நானே பாண்டிச்சேரியில அந்த திட்டத்தை மேற்கொண்டு வரும்போது எவ்வளவு பேர் பலன் அடைந்தார்கள் என்று நான் சொல்லி ஐயாயிரம் ரூபாய் எனக்கு ஆய் கொண்டு இருந்தது மருந்து வாங்கினதுக்கு அப்புறம் எனக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்தான் மாதத்திற்காக நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் அதுக்கு மேல வந்து மூவாயிரத்தி ஐநூறு ரூபாயை நான் மிச்சப்படுத்தி நான் வந்து என்ன செய்யறேன்னா அதுல இருந்து நான் வந்து சத்துள்ள பழங்கள் வாங்குகிறேன் நல்லதை வாங்கிகிறேன் அப்படின்னு அவர் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார் அது மட்டும் இல்ல அறுபத்தி ஆறு கோடி மக்கள் இன்சூரன்ஸ் பிரதமரின் உடல்நல காப்பீடு திட்டத்தில் மருத்துவ காப்பீடு திட்டத்தில் பலன் பெற்றிருக்கிறார் நான் மருத்துவ தஞ்சை மருத்துவக் கல்லூரியில் பணியாற்றிக் கொண்டு ஒரு நூறு ரூபாய்க்கு மருந்து வாங்க முடியாம மக்கள் சாவதை நான் பார்த்து இருக்கிறேன் ஆனா அதெல்லாம் இல்லாம இன்னைக்கு மக்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கும் மருத்துவ திட்டங்களைப் பற்றி அதை சஞ்சீவினி போர்ட்டல் எல்லாவற்றையும் பத்தி மிக அழகாக எழுதி இருக்கிறார்கள் அதனால் அதை நீங்க படிக்க வேணும் ஒரே ஒரு வேண்டுகோள் அலையன் ஸ்ரீனிவாசன் அவர்கள் இங்க இருக்கிறார்கள் புத்தகத்தை எல்லாரும் வாங்கி படிக்க நாம வாங்குற புத்தகத்தோட நாம வாங்குற புத்தகத்துக்கு நாம கொடுக்கின்ற விலை அதுல வந்து நாம வந்து அந்த கவருக்கும் பேப்பருக்கும் கொடுக்கிறோம் அதோட கண்டென்ட்க்கு நம்ம கொடுக்கல கன்டென்ட்க்கு கொடுக்க ஆரம்பித்தால் நிலை மதிப்பெற்ற பணத்தை தான் கொடுக்க முடியும் ஆக பதிப்பகத்தாரும் கொஞ்சம் மனநடை வேண்டும் என்பதற்காக எல்லோரும் தயவு செய்து வாங்கி படியுங்கள் இன்னொன்றையும் நாளையம் சீனிவாசன் கேட்கிறேன் இளைஞர்கள் அவங்க புத்தகத்தை எல்லாம் நீங்கள் தர வேண்டும் அண்ணாமலை அவர்களோடு நான் கேட்டுக்கொள்கிறேன் யார் யாரெல்லாம் இளைஞர்கள் புத்தகம் எழுத வேண்டுமோ அதையெல்லாம் எழுதணும் ஏன்னா வந்து நான் ஒரு புத்தகம் வெளியீட்டு விழாவிற்கு போயிருந்தேன் அப்போ ஒருத்தர் சொன்னாரு திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருந்தார் இது அமர் புத்தகம் நான் ஜென்ரலாக ஒரு லைட்டர் சென்ஸ்ல சொல்றேன் இந்த புத்தகத்தை வெளியே கொண்டு வருவது பிரசவம் மாதிரி இருந்தது பிரசவம் மாதிரி இருந்தது பிரசவம் மாதிரி இருந்ததுன்னு சொன்னார் நல்லா சொன்ன மாதிரி ஒருத்தர் எங்கே சொன்னார் புத்தகத்தை படித்தவர் போது இதில் குட்டு குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கோங்க இந்த ஒரு புத்தகத்துக்கு குழந்தை மத்திரம் பெற்றது போதும் அப்படின்னு ஏன்னா புத்தகம் அந்த நிலையில் இருந்தது ஆனால் அமர் பிரசாத் ரெட்டி போன்ற இளைஞர்களுக்கு நான் சொல்கிறேன் உங்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு கிடையாது புத்தக கட்டுப்பாடும் கிடையாது எத்தனை புத்தகங்கள் வேண்டுமானாலும் எழுதுங்கள் ஏனென்றால் அந்த எழுத்து மக்களை மாற்றும் ஏனென்றால் வார்த்தை பாரதியார் சொன்னதை போல தேவ வார்த்தை அக்னி குஞ்சுன்ற கண்டே அங்கே ஒரு பொந்தில் வைத்து வெந்து கால் ஆக ஒரு அக்னி குஞ்சை வந்து ஒரு மரப்பொந்தில் வைத்தால் காட்டையே வெந்து தணிக்கும் அளவிற்கு அந்த வார்த்தைகளில் ஒரு சக்தி இருக்க உதாரணத்திற்கு கேசிஆர் உங்களுக்கு நல்லா தெரியும் தெலுங்கானால முதல் புரட்சி எங்க வந்ததுன்னா ஒரு நான் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை தான் அவரை அப்படியே புரட்டி போட்டது குடியரசு தினத்தில் நான் எனக்கு பேசக்கூடாது அப்படின்னு என்கிட்ட அவர் கண்டென்ட் கொடுக்கல நான் சொன்னேன் ரெண்டே வார்த்தை தான் சொன்னேன் எல்லோருக்கும் விவசாயிகள் எல்லோருக்கும் அவர்கள் ஒருவருக்கு மட்டும் இந்த கேப்ஷன் தான் வைரல் ஆகி முதல் முதலில் கேசிஆர் பத்தி நெகட்டிவிட்டி கொண்டு வந்தது ஆக வார்த்தைகளுக்கு மிக அதிக சக்தி இருக்கிறது அந்த வார்த்தைகளை நீங்கள் கொண்டு இந்த புத்தகத்தை புத்தகம் நிச்சயமாக பலன் தரும் நமக்கு நிச்சயமாக தாமரையை மலர வைப்பதற்கு இதற்கு பயன் தரும் அதனால் நல்லதொரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இன்னும் பல புத்தகங்களை நீங்கள் எழுத வேண்டும் என்று கேட்டு எதிர்ப்பு அரசியலும் எதிர்மறை அரசியலும் அதிகமாகிக்கொண்டே கொண்டே போகிறது அது மாநில அரசில் இருந்தாலும் சரி அகிலபார்க்க அண்ணன் துரைமுருகன் காவிரி நீரை வாங்க போன போய்ட்டு சொல்றாரு அவரும் இந்தியில் பேசுகிறாரு அமைச்சரும் இந்தியில் பேசுகிறார் இணையமைச்சரும் இந்தியில் பேசுகிறார் எனக்கு ஒன்றுமே புரியலன்னு ஆனா இதுக்காக தான் நாங்க சொன்னோம் என் தாய் தமிழை எதுவும் அழித்து விட முடியாது அதே நேரத்தில் இன்னொரு மொழியை கற்றுக்கொள்வதில் தாய் தமிழ் பெருமை அடையுமே தவிர சிறுமை அடையாது என்பதை தான் நாங்க சொல்லிக்கொண்டே அந்த குமுடி பூண்டிய தாண்டுனா அண்ணன் துரைமுருகனை அடையாளம் தெரியாது அவர் அமைச்சரவையும் அடையாளம் தெரியாது அதனால தான் நாம சொல்றோம் பறந்து பட்ட என்ன ஒத்துக்கொள்ளுங்க நீட்டாம தான் ஒத்துக்கொள்ளுங்க நல்லதை இந்த நாட்டிற்கு சொல்லும்போது அதை ஒற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி நல்ல புத்தகத்தை வெளியிட்ட தம்பி அமர் பிரசாத் நடிக்கிறது வாழ்த்துக்களை தெரிவித்து சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ கைகள் உயர்கிறதோ இல்லையோ இலைகள் துளிர்கிறதோ இல்லையோ தாமரை மலர் தீரும் தாமரை மலர் தீரும் தாமரை மலர்ந்தே தீரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தாமரை மலர்ந்தே தீரும் நன்றி வணக்கம் India's number one AI empowered institution, JKKN. Admissions open for engineering, pharmacy, allied health sciences, arts, nursing, and dental. JKKN Institution, Kumarapalayam.